ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை. எங்கள் வீட்டில் வந்து நான் என்ன லஞ்ச் வந்து சமைச்சேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ தான் என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து லெமன் சாதமும் மீல் மேக்கர் கிரேவியும் வந்து பிள்ளைங்க வந்து கேட்டிருந்தாங்க. சரி அதையே செய்வோம் அப்படின்னு நான் செஞ்சிட்ருந்தேன். இல்லை சாம்பார் வைக்கிற ஐடியா தான் இருந்துச்சு. சரி இன்றைக்கி பிரதோஷம் அப்படிங்கிறதுனால சரி அவங்களுக்கு மட்டும் சிம்பிளாக வந்து சமைச்சு கொடுப்போம் அப்படின்றதுக்காக நான் வந்து லெமன் ரைஸ் வந்து செஞ்சுருந்தேன். நானும் எங்கள் அத்தானும் வந்து இன்றைக்கி விரதம் இருப்போம், அதனால் சாப்பிட மாட்டோம். சாயந்தரம் தான் சாமி கும்பிட்டு சாப்பிடுவோம். அதனால் சிம்பிளாக லெமனே வந்து செஞ்சிடலான்ட்டு செஞ்சிட்ருந்தேன். இந்த லெமன் வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்ப்போம். எல்லோரும் வீட்டில் யூஸ்வலாக செய்கிறது தான். நானும் வந்து அதே மாதிரி தான் செய்வேன். இன்றைக்கி வந்து எக்ஸ்ட்ரா வந்து கொஞ்சோண்டு இஞ்சி வந்து குட்டி குட்டி பீஸாக வெட்டி போட்டு செஞ்சுருந்தேன். டேஸ்ட் வந்து நல்லா இருந்துச்சுன்னு பிள்ளைங்க வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ எலுமிச்சம்பழம் எல்லாமே வந்து புழிஞ்சு ரெடியாக வந்து எடுத்து வச்சாச்சு. மிளகா வத்த, கடலைப்பருப்பு எல்லாமே தாளிக்கிறதுக்கு தேவையான எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இஞ்சியும் இந்த மாதிரி பொடியாக வந்து கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம சாப்பாட்டில் எண்ணெயில் போட்டு தாளிக்கும் போது அந்த இஞ்சி வந்து இருக்கிற இடமே தெரியாமல் போயிடும். அந்த அளவுக்கு வந்து குட்டியாக வந்து நறுக்கிக்கோங்க. கருவேப்பிலையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காயவும் கடுகு உளுந்தம் பருப்பு போடுவோம். அது வெடித்த உடனே கடலைப்பருப்பும் மிளகா வத்தலும் போட்டுக்கலாம். கருக விடாமல் அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். இப்போ இஞ்சி குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கோம்ல, அதையும் வந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் வந்து போட்டுட்டு லைட்டாக வந்து கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டே தான் இந்த வேலையை வந்து பார்க்கணும். இப்போ வந்து லெமனுக்கு தேவையான மஞ்சத்தூள் வந்து போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூளும் வந்து போடணும். பெருங்காயத்தூள் போட்டால் தான் லெமன் சாதம் வந்து நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான உப்பும் போட்டுக்கலாம். ஏன்னா அந்த எலுமிச்சம்பழம் புளிப்புக்கு தேவையான உப்பு வந்து கண்டிப்பாக போடணும். நம்ம வந்து சாப்பாடு செய்யும்போது உப்பு வந்து போட்டிருப்போம், அந்த உப்பு வந்து பத்தாது. இப்போ அந்த லெமன் ஜூஸ் வந்து புழிஞ்சு வச்சுருந்தோம்ல, அதையும் வந்து இதில் வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது, லைட்டாக அந்த சூடு தான். அதுக்கப்புறம் அடுப்பை வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து நான் வந்து சோறு வந்து ஆக்கி வச்சுருந்தேன். அந்த சோறை வந்து இப்போ இதில் வந்து கொட்டி விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கட்டிப்படாமல் சோறெல்லாம் வந்து வெள்ளை வெள்ளையாக இல்லாமல் நம்ம வந்து ஈவனாக வந்து அந்த லெமனில் வந்து நல்லா கிண்டிடுவோம். பார்க்கையில உங்களுக்கு கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி தெரியும். நான் ஃபுல்லாக சோறை நல்லா கலந்துட்டு உங்கள்கிட்ட நான் அள்ளி வந்து காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக வந்து உதிரி உதிரியாக நல்லா இருந்துச்சு லெமன் சாதம். இந்த மாதிரி தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து லெமன் சாதம் வந்து நான் வச்சுருந்தேன். நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து லெமன் சாதம் எப்படி செய்வீங்க அப்படின்னு வந்து என்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. எப்பயும் செய்கிற லெமன் சாதம் தான். இன்றைக்கி கொஞ்சோண்டு இஞ்சி மட்டும் நான் எக்ஸ்ட்ரா வந்து இதில் சேர்த்து வச்சுருந்தேன். பிள்ளைங்க வந்து நல்லாயிருக்குன்னு தான் வந்து சொல்லியிருந்தாங்க. நீங்களும் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ லெமன் சாதம் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மீல் மேக்கர் கிரேவி வந்து நான் அன்றைக்கி ஒரு நாள் வச்சுருந்தேன். அதே ஸ்டைலில் தான் இன்றைக்கி நான் பண்ணியிருந்தேன். இது வந்து குட்டி மீல் மேக்கரு. எண்ணெய் சூடானோடனே கடுகு போட்டு, கடுகு வெடித்தோடனே வெங்காயம் கருவேப்பிலை வந்து போட்டேன். அது வெடித்த அதுவும் வதங்கினோடனே மீல் மேக்கர் தக்காளி உப்பு போட்டு வேக வச்சுருந்தேன். அதை வந்து இதோடு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு சிக்கன் பொடி வந்து போட்டுட்டு அதையும் நல்லா ஃபுல்லாக எல்லா பக்கம் மசாலா போகிற மாதிரி கலந்து விட்டுட்டு லைட்டாக கொஞ்சம் தண்ணி, அந்த தண்ணி வந்து வேக வச்ச தண்ணி வந்து பத்தலை, லைட்டாக தண்ணி ஊற்றி அதை கிரேவி மாதிரி நம்ம வச்சா தான் லெமன் சாதத்துக்கு நம்ம சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும்.
இப்படி தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் லெமன் சாதமும் மீல் மேக்கர் கிரேவியும் நான் வச்சுருந்தேன். லெமன் சாதத்துக்கு வந்து புதினா துவையல், அப்புறம் கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்குலாம் போட்டு மண்டி வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். பிள்ளைகளுக்கு வந்து லஞ்ச் வந்து கட்டி விட்டுட்டேன். இப்போ நான் வந்து சாப்பிட போகிறேன். எங்கள் வீட்டில் இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து இந்த சாப்பாடு தான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படிங்கிறத கமெண்ட்டில் வந்து என்னோட ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது ரெசிபி வேணும் அப்படின்னாலும் என்னோட வந்து கமெண்ட்டில் வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. நான் அதை வந்து செஞ்சு உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Ramjo samaiyalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.